எனக்கு வந்து அங்கங்கே கொப்பளமாக வெடிக்குது, எப்படி வந்துச்சுன்னு தெரியல. சாதாரணமாக மற்றவங்க நம்மளை ரெண்டு கண்ணால் பார்க்குறது கண் திருஷ்டி கிடையாது. அது வந்து யதார்த்தமாக நம்முடைய பார்வை. சகல தோஷங்களும் நிவர்த்தியாகி கண் திருஷ்டி முழுசாக நீங்கும். மாலை ஆறுலேருந்து ஒன்பதரைக்குள்ளே இதை நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னா. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு பொதுவாக வந்து எனக்கு வந்து கண் திருஷ்டி இருக்குது, எனக்கு வந்து அங்கங்கே கொப்பளமாக வெடிக்குது, எப்படி வந்துச்சுன்னு தெரியல. இது மாதிரி இந்த கண் திருஷ்டினால் பாதிக்கப்படுறவங்க, கண் எரியுது, கால் பாதம் எரியுது, இதெல்லாம் அறிகுறிகள். கால் பாதம் எரியுது, கண் எரியுது, உச்சந்தலையில் வந்து என்னன்னே தெரியல, திடீர்னு கனமாக இருக்குது, யாரோ பின்னாடி போட்டு அமுக்கிற மாதிரி இருக்குது, இப்படின்னு சொல்லி இந்த கண் திருஷ்டி இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி வந்து ஏதாவது ஒரு துன்பங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் ஏதாவது ஒரு தடையை வந்து கொடுத்து அந்த காரியங்களை தடை பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். சாதாரணமாக மற்றவங்க நம்மளை ரெண்டு கண்ணால் பார்க்குறது கண் திருஷ்டி கிடையாது. அது வந்து யதார்த்தமாக நம்முடைய பார்வை, அது வந்து கண் திருஷ்டி கிடையாது. அந்த இவ்வளா இப்படியா இருக்கா, இப்படி இருக்காங்களே, இதுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த ஆதங்கம் நம்மளுக்கு மீறி வகிர் எரியுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படி வயிற்றுலேருந்து ஜடராக்கினி வந்து, அந்த ஜடராக்கினிங்கிறது ஒரு அக்கினி. அந்த ஜடராக்கினி மேலே வந்து இந்த புருவ மத்தியில், ரெண்டு புருவத்துக்கு மத்தியில், அந்த இந்த புருவ மத்தியில் இருக்கக்கூடிய இந்த மூன்றாவது கண்ணை ஓப்பன் பண்ணுறது தான் கண் திருஷ்டின்னு சொல்கிறது. இது நமக்கு தெரியாது. ஏன்னா அந்த புருவத்தில் நடுமையத்தில் வந்து ரொம்ப நெல்மணி அளவுக்கு சின்ன துவாரம், ரொம்ப சின்ன துவாரம். அந்த துவாரங்கிறது அது ஒரு மூன்றாவது கண். அந்த கண்ணிலிருந்து வரக்கூடிய ஜுவாலை, அந்த ஜடராக்கினியுடைய ஜுவாலை தான் கண் திருஷ்டின்னு சொல்லப்படுறது. இது வந்து நல்லவங்களுக்கு வந்து இறை சக்தியாக மாறுது. இந்த மாதிரி அந்த உக்கிர குணம் உள்ளவங்க, வக்கிர குணம் உள்ளவங்களுக்கு வந்து அந்த கண் திருஷ்டியாக மாறுது. இதுதான் வந்து அடிப்படை. கண் திருஷ்டிங்கிறது என்னங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுக்கு என்ன செய்கிறது அப்படிங்கும்போது, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை நேரத்தில் ஆறுலேருந்து ஒம்பதரை வரைக்கும் நீங்கள் அந்த நான் சொல்கிற மாதிரி தூபம் போடணும். இதை மட்டும் நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வந்தால் போதும். இது எல்லா விதமான வியாபார ஸ்தலமாக இருந்தாலும் சரி, தொழில் பண்ணுற இடமா இருந்தாலும் சரி, அல்லது வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுக்காக இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்னா, வெள்ளை குங்கிலியம், குங்கிலியத்தில் வெள்ளை குங்கிலியம் இருக்குது, கருப்பு குங்கிலியம் இருக்குது. வெள்ளை குங்கிலியம், கருப்பு குங்கிலியம், சென்னாயுருவி வேர் அல்லது சென்னாயுருவி குச்சி எல்லாமே. அந்த சென்னாயுருவியில் சமூலம்னு சொல்லுவாங்க. குச்சி, வேர், பூவு, அந்த காய் எல்லாத்தையும் சேர்த்து, காய்னா இப்படி துளசி மாதிரி இப்படி நீளமாக அந்த காய் காய்ச்சிருக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து அந்த சென்னாயுருவி சமூலம். இந்த வெண்க வெள்ளை குங்கிலியம், கருப்பு குங்கிலியம், சென்னாயுருவி சமூலம், அதே போல் உங்களுக்கு வந்து வெண்கடுகு, காய்ந்த மிளகாய், எந்த மிளகாயாக இருந்தாலும் சரி, குண்டு மிளகாயாக இருந்தாலும் சரி, நீல மிளகாயாக இருந்தாலும் சரி, எந்த மிளகாயாக இருந்தாலும் அந்த மிளகாயை பயன்படுத்தலாம். பெரும்பாலும் நீல நீல மிளகாங்கிறது உங்களுக்கு வந்து காரம் வந்து நல்லா அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம நீளமான மிளகாயை கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த இதெல்லாம் போட்டு ஒரு சிரட்டையில், அதாவது சிரட்டைன்னா என்னது, தேங்காயை உடச்சி அந்த வெறும் முடி முடி இருக்கும் இல்லையா, அந்த முடியில் நான் சொன்ன வெண் குங்கிலியம், கருப்பு குங்கிலியம், வெண்கடுகு, சென்னாயுருவி சமூலம், இந்த இதுகளெல்லாம் ஒன்றா போட்டு எட்டி குச்சி, எட்டி குச்சி, அதாவது எட்டி இலை கிடச்சா பரவாயில்ல, நம்ம இதுக்காக எட்டி மரத்தை தேடி போய் இலையை தேட முடியாது. நாட்டு மருந்து கடையில் வந்து இந்த எட்டி இலை கிடச்சா இலையை வாங்க, இலை கிடைக்கலைன்னா அந்த எட்டி குச்சியை ஒன்றோ ரெண்டோ எடுத்து அதை வந்து நல்லா சின்ன சின்ன குச்சியாக நம்ம அந்த தீக்குச்சி அளவுக்கு சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கிட்டு அதில் இந்த ரெண்டு மூணு குச்சியை உள்ளே போட்டு இதை வந்து தினமும் நீங்கள் வந்து இந்த போடுறது ரொம்ப விசேஷம். அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமையில் வாரத்தில் ஒரு நாள் நான் சொன்ன மாதிரி தொழில் செய்கிறவங்களா இடமா இருந்தாலும் சரி, அதே மாதிரி நம்ம வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்து தூபம் தூபம் அந்த சிரட்டையில் இதெல்லாம் போட்டு பஸ்பம் பண்ணி சூடத்தை போட்டு அல்லது பச்சை கற்பூரத்தை கூட போடலாம். போட்டு இதை எரித்து நீங்கள் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா சகல தோஷங்களும் நிவர்த்தியாகி கண் திருஷ்டி முழுசாக நீங்கும். இந்த கண் திருஷ்டினால் வரக்கூடிய எல்லா தோஷங்களும் நீங்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த வயிற்றெரிச்சலாக அவங்க பார்க்குற பார்வை இந்த இதில் வந்து மிளகாய் மூலமாக வெடித்து செதறி, அந்த வெண்கடுகு மூலமாக வெடித்து செதறி அந்த கண் திருஷ்டியை முழுசாக நிற்கிறோம்.
இது வந்து சித்தர்கள் வந்து அவங்களுடைய குறிப்பில் சொல்லப்பட்ட விஷயந்தான். இதை நீங்கள் தொடர்ந்து தினம் செய்கிறதும் ரொம்ப விசேஷமானது. அதே நேரத்தில் வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஆறுலேருந்து ஒன்பதரைக்குள்ளே இதை நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். இந்த கண் திருஷ்டிக்காக எத்தனையோ வீடியோக்கள் சொல்லியிருப்பாங்க. இந்த வீடியோவில் நான் சொல்கிறது நீங்களே செய்து கொண்டு பலனடைங்க அப்படிங்கிறத தான் நாங்கள் இப்போ சொல்லியிருக்கிறேன். நீங்களே இந்த மாதிரியான பரிகாரத்தை செஞ்சு கண் திருஷ்டிலேருந்து நிரந்தரமாக விடுதலை அடைங்க. நன்றி, வணக்கம்.